டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொளி, நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம் செல்வகுமாரி. சொல்லட்டுமா?
என்னய்யா? என்ன
செல்வகுமாரி சொல்லட்டுமா?
சொல்லியா, என்னது?
நீ சைவமா வைணவம்?
யோ, நான் சைவம் ஏன் சிவன் வழிபாடு பண்றவ பட்ட ஓடுற சைவன் நானு.
பட்டையா நாமம் போடுறது இல்ல.
நான் சைவம். சிவன் வழிபாடு செய்யற சைவன் நான், வீர சைவன்.
ஆனா நீ அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறியாக்க? அதுக்கு ஒரு புதுசா ஒரு விளக்கம். ஈவே ராமசாமி இருக்காருல்ல, அவரோட வளர்ப்பு எப்படி இருக்குன்னு பாத்துக்க.
ஆமா. என்னது?
அதை பத்தி ஒருத்தர் விளக்கமா பேசியிருக்கிறாரு.
என்ன இனிய பேசிக்கிறாரு?
இப்படி சைவம்னா பட்டை போடுறதுன்னு நீ நினைச்சிட்டு இருந்திருக்கிற, அதுக்கு பேர் படுக்கிறதான்.
ஆமா, பட்டை போடுறவங்க. ஆமா. என்னைய இப்படி சொல்ற, ஆபாசமா பேசுற?
நானா பேசினேன்? அப்புறம் நாம போடுறதுக்கு பேரு நின்னுக்கிட்டே
சி, என்னையே இது,
பாப்பா எனக்கு கூச்சமா இருக்கு.
என்னையே இப்படி நம்ம சேனல் இப்படிதான் பப்ளிக்ல பேசுற? எல்லாம் பெண்கள் குழந்தை எல்லாம் பாப்பாங்க நம்ம சேனல்ல.
நான் பேசுனேன், நீ வேற. ஒருத்தன் தங்க மயிர்னு ஒரு ஆள் இருக்கேன், அவன் தான் பேசிட்டு இருக்கேன்.
தங்கமயிரா?
ஆமா, பொன் முடியாமல
ஆமா, ponmudy. ஆமா,
அந்த ஆள் தான் இப்படி பேசிட்டு இருக்கேன்.
அதுக்கு நீ ஏன் தங்கமயிருங்கிற?
அப்புறம் இது இது தங்கம் பொன்முடினா என்ன, பொண்ணுனா என்ன?
தங்கம்.
இதுல தங்கம், முடினா மசுரு, தங்க மசுரு.
என்ன ஐயா?
அந்த ஆள் இவ்வளவு தூரம் கௌரவமா சொல்றது பெரிய விஷயங்க பையன்.
ஆமையா, நாகரிகமா திட்டிக்கிறியா இருக்குது.
ஆமா, இந்த ஆளு அதான் அப்படித்தான் சொல்லிட்டு பட்டேன்னா என்னமோ பண்ணுவாங்க.
ஆமா, அப்ப என்னதான் சொன்னாரு சொல்லுங்க.
அப்புறம் இந்த நாமம்னா அப்படின்னு நின்னுக்கிட்டே
சி, இல்ல வேண்டாமியா, இவ்வளவு கருமம் வேலை பேசாத. அவங்க திராவிடத்துல வந்து இதான் கத்து கொடுத்துருக்காங்க.
அப்புறம் அதைத்தானே பேசி
ஈவேரா என்ன கத்து கொடுத்தாரு, ஈவேரா என்ன ராமசாமி என்ன கத்து கொடுத்தாருன்னு சொன்னாங்களே, இந்த மாதிரி கத்து கொடுத்தாங்க. எந்த மேடையில பேசிக்கிறாரு அதைய?
அதான் ஈவே ராமசாமி வச்சுக்கிட்டு அந்த மேடையில தான் பேசிட்டு இருக்காரு.
வேற யாரு விட்டு பேசணுமா? கூட்டமா இருந்தது.
ராமகிருஷ்ணன், கோவை ராமகிருஷ்ணன்.
பேர, பெரியாரோட பேர.
இன்னைக்கு ஆகலாம நாளைக்கு ஆகலாம்னு கிடக்காம பாரு, அந்த ஆள்தான்.
ஆமா, பெரியாரோட பேரன்னு சொல்லிக்குவாங்க. ஏன்னா அந்த பெரியாருக்கு வந்து மொத்தமா குத்தகைக்கு எடுத்து இவங்கதான் இப்படித்தான் பொதுக்கூட்டத்துல வச்சுட்டு அவங்க கட்சியில இருக்கிற பெண்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிற போது இவ்வளவு ஆபாசம் பேசுறாங்களே.
ஆமா, பேசி மொத்தமா குழி பறிச்சு விட்டாங்க. ஆமா, அதுல சொல்றதையும் சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிக்காம பாரு அந்த ஆளு.
எப்படி
அப்படிங்க மைக்கே வெடிச்சிடுற மாதிரி இருக்கு. அவ்வளவு ஒரு சிரிப்பு, எவ்வளவு எகத்தால சிரிப்பு அவனுக்கு.
நம்ம முதலமைச்சருக்கு இவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு வேலை செஞ்சாரு தெரியுமா?
ஆமா,
இவர் இன்னைக்கு நேத்துக்கு இந்த மாதிரி பேசுறது இல்ல. இவர் மேடை ஏறிட்டாலே
திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே இப்படித்தான் பேசிட்டு திரியிறாப்ல. ம்
அப்படித்தான் என்ன பண்ணாரு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பெண்கள் எல்லாம் இலவசமா பஸ்ல போனாங்கல்ல, அதுக்கு போயிட்டு மேடையில ஏறிட்டு நீங்க எல்லாம் பஸ்ல போறீங்களா ஓசி அப்படின்னு ஒரு எகத்தாளமா பேசினாரு.
ஆமா. ம் ம் ஆமா. ஓசியா ஓசி யாரு ஊரு?
இவங்க அப்பனோட காசு தான் வந்து சுருட்டி நம்மள எல்லாம் ஓசில கூப்பிட்டு வராங்க.
கூட்டி போறாங்க.
ஏய், எங்களோட வரி காசு எடுத்துதான் கூப்பிட்டு வர, சரியா? அதுக்கப்புறம் அதோட முடிச்சாரா, இந்த சமூக நீதி சமத்துவ என்ன மாதிரி பேசுவாங்களே அந்த இதை வச்சுட்டு அவர் மேடையில, ஏமா நீ எஸ்சி தானே, நீ எஸ்சி தானே, அந்த அம்மா யாரு என்னன்னு நீ முதல்ல கேட்டாங்களா?
ஆமா. எப்படி கேட்டாங்களா? மேடையில உட்காந்து கீழே உட்காந்துருக்கீங்க
சமூக நீதி சமத்துவம் பேசுறாங்க, என்ன பேசுறாங்க?
எப்படி பேசிருக்கணும்
அந்த அம்மா உன்னை நாளையில இருந்து நம்ம பார்க்கும்போது இந்த அம்மா தாழ்த்தப்பட்ட அம்மான்னு தெரியுமா தெரியாதா?
அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஊர் உலகத்துக்கு தம்பட்டம் அடிச்சு சொல்ற மாதிரி தானே இது.
அந்த பெண் ஒரு அந்த கவுன்சிலராவோ ஊராட்சி மன்ற தலைவராவோ இருக்கட்டு, ஒரு எம்எல்ஏவோ இருக்கட்டும், யாரு சாதி கேட்டாங்க உங்ககிட்ட?
ஆமா, யார் வேணாலும் இருக்கட்டும், அப்படி சொல்லலாமா பொது மேடையில?
சொல்லலாமா? சொல்லக்கூடாது.
எல்லாம் பேசுறது பூரா பொது வெளியிலேயே தான் இப்படி பேசுறாங்க.
இப்படி பண்ணிட்டா நம்ம முதலமைச்சர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஐயோ மத்தளத்துக்கு ஒரு பக்கத்தை இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி மாதிரி எனக்கு ரெண்டு பக்கம் இடி அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ஆமா, அது பெரிய ஆமா, இடி இல்ல, இது பேரிடி தலையிலேயே விழுந்துருச்சு.
என்னன்னு பார்த்தா ஒவ்வொரு அமைச்சர்களுமே நம்ம கட்சியில இருக்கிறவங்க புரிஞ்சுட்டு நடந்துக்கணும்.
ம் ம் ஆமா.
எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, இன்னைக்கு என்ன பேச போறாங்களே நாளைக்கு என்ன பேச போறாங்களேன்னு நினைச்சிட்டு ரொம்ப வருத்தத்தோடு மேல அள்ளி கொட்டினாரு.
ம் ஆமா. இனி
நம்ம முதலமைச்சர் பாவம் தூங்க விடாம பண்ணுவார் உங்களுக்கு.
தூக்கமே கிடையாது அவருக்கு.
இதெல்லாம் பரவாயில்ல, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சட்டசபையில சொன்னாரு, ஆளுகின்ற ஆளுங்கட்சி அதிமுக, இல்ல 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 அதிமுக இல்ல அனைத்து கட்சி அப்படின்னு பாமியா கேட்டா பதட்டமா இருக்கு அப்படின்னாரு.
ஆமா. ம் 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 அப்படியே. ம் ம்
இப்படி எல்லாம் அமைச்சர்ல கூட வச்சிருந்தா பதட்டப்படாம என்னையா பண்ணுவார் அவரு.
பதட்டப்படுறதில்ல, வாடகை ஏற்றிக்காங்க பதட்டப்படுறதை விட.
அவரு பாவா, அவரை முதலமைச்சரும் கூட பார்க்காம கூட இருந்துட்டு இத்தனை அமைச்சரை பண்றதுனால
ஆமா, அவர் சொல்றதை எவனா ஒரு இடத்துல மதிச்சிருக்கிறாரா? இருந்தாலே மக்களையும் மதிக்கிறது இல்ல, முதலமைச்சரையும் மதிக்கிறது இல்ல.
எங்கும் மதிக்கிறது இல்ல.
யாராவது மனு கொண்டு வந்து விட்டா டப்பு போயேன் அப்படின்னு தூக்கி வீசுறது, அதுல பண்றது.
மண்ணிலை வச்சு அடிக்கிறது,
அப்புறமா ஆமா எனக்கு நீ அப்படியே ஓட்டு போட்டு கிழிச்சிட்ட,
எப்படி பேசுறது?
ஓட்டு போட்டு அப்படியே கிழிச்சிட்ட, தண்ணி வரலையா தண்ணி
26 இல்ல, அப்ப இதே தான் கேட்பாங்க.
இப்படி பேசுவாங்க. அவங்க இப்பவே என்ன பண்ணிட்டான், அவங்க ஊருக்கு போனதுக்கு சேத்த வாரி இறக்கி விட்டாங்க மேல.
என்னைக்கு நல்ல வேலை மாட்டுச்சாணி மனுஷன் சாணி சேர்த்து ஊத்த மாட்டோம்.
கிடைச்சிருந்தா எல்லாம் கிடைச்சி ஊத்தி இருப்பாங்க. இப்ப 26 ஓட்டு கேட்டு போனா அப்படியே ஊத்தி விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா மஞ்சள் தான், மஞ்சள் நீராட்டு மாதிரி எல்லாம் கலக்கி ஊத்தத்தான் போறாங்க.
ஆமா. இவருக்கே பாவம் செம்மண்ணா திருடி ஊழல் வழக்குல போய் உள்ள ஜெயிலுக்குள்ள தள்ளிடுவாங்கன்னு.
அதையும் சொன்ன ஞாபகம் வந்துச்சு. அது போய் கேட்டதுக்கு இந்த வயசான காலத்துல நான் வந்து சிறையில
நடக்க சத்து இல்லாம இருக்கிறேன், சுகர் வந்து கிடக்குறேன், அது வந்து கிடக்குறேன், இதெல்லாம் இப்படி கிடக்குது, கிட்னி ஃபெயிலியர் ஆகிற நிலைமையில இருக்கிறேன்னு சொல்லி தப்பிச்சு வந்ததுக்கு
பிரசவம் வந்து கிடக்கிறேன், வயிறு வீங்கி கிடக்கிறேன், இந்த மாதிரி இருக்கிறேன், என்னோட வயதின் காரணமா நீங்க வச்சு கருத்தில் கொண்டு என்ன இந்த சிறைக்கெல்லாம் அனுப்பாதீங்க
ஏதோ பாம்பு புண்ணியம் பார்த்து என்ன விடுதலை பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு கெஞ்சா கெஞ்சிட்டு
அப்படின்னு வெளியில வந்து விட்டா, வெளியில விட்டாங்களா? வெளியில விட்டா நீ சைவமா வைணவமா இல்ல வேற ஏதாவது கேட்பாரு இந்த ம்
வெளியில விட்டதுக்கு அப்புறம் எப்படி எல்லாம் பேசு ஏப்பா. இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை. இப்ப என்னன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிறவன் பூரா இதை கேட்டுக்கிட்டு இப்ப நானே போய் எடுத்துக்கேன் சொன்னா 5:30 மணி ஆனா தானும் எந்திரிச்சிருவேன்.
ம் ம் ம்
எந்திரிச்சதையும் போய் குளிச்சுப்புட்டு அரைக்குள்ள விபூதி எடுத்து இப்படி பட்டைய போடுவீங்க. பட்டைய போட்டாதான் எனக்கு நிம்மதியாவே இருக்கேன்.
இப்ப நீ அந்த பட்டை போட்டு வெளியில ரோட்டுக்கு வந்தீங்கன்னா அந்த பேக்கரி டீ கடையில உட்காந்து என்ன நினைப்பா, என்ன போலாக சைவம் போல இருக்கு,
இப்ப நான் அந்த பாக்குறவன்லாம் ஏய் படுத்திருந்துச்சு வராம போல் இருக்கு. இப்ப அந்த மாதிரி தானடா ஞாபகம் வரும். சரி, அதுதான் போயிருது. நான் வாரத்துல ஆமா இப்ப பாரு, அது வந்து வெள்ளிக்கிழமை வரல இந்த சமாச்சாரம் வரும் பட்டை இல்லையா.
நான் பொட்டு வைக்க வெளியில வர்றது இல்ல.
அப்புறம் சனிக்கிழமை பெருமாளுக்கு உரிய நாள் வைணவத்தை கடைபிடிக்கணும்டான்ட்டு எனக்கு நெத்தி கிலோமீட்டர் கணக்குல இருக்குதேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு அரை கிலோ குங்குமத்தை எடுத்து இப்படி இழுத்துருவேன். அப்படி இழுக்கிறத பார்த்தா
பெருமாள் கோயிலுக்கு நீ பக்திய போவ, அங்க பாக்குறவன் என்ன நினைப்பா, என்ன போலாக இன்னைக்கு வைணவமா அப்படின்னு கேட்பானா கேட்க மாட்டானா?
பாக்குறவங்க என்னடா இப்ப நின்னுகிட்டே என்னத்த பண்ணிட்டு வந்தானோன்னு கேட்பான்ல, ஞாபகம் வருமே ஐயா.
இந்த பெரியாரு என்னென்ன கண்டுபிடிச்சு கொடுத்திருக்காருன்னு அந்த பட்டறையில படிச்சவங்கள, பெரியார் பட்டறை அந்த பேரங்க இவங்க அப்படி இந்த எனாமிஸ்னு ஒரு ஆள் இருக்கல்ல, அதே பட்டறையில வந்தால்தான் அது லூலு குரூப்னு ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல.
இவ்வளவு கேவலமாவாடா இருக்கு. ஆமா ஆமா
இது என்னன்னா எல்லாம் வந்து அதை கத்து சொன்னாரு, இதை கத்து கொடுத்தாரு, அது சொன்னாரு, இது சொன்னாரு.
ஆமா
ஆனா அங்க முழுக்க முழுக்க நடந்தது என்னமோ
ஆபாசத்தை தாண்டா கத்து கொடுத்துருக்காங்க.
என்ன திமுக காரன் என்ன பேசுவாங்க, ஆபாசமா பேசாம.
ஆமா, அந்த விலை மாது விலை மாதுன்னு சொன்னாருக்கே அந்த அப்படின்னு விபச்சாரமா
ஆமா, என்னையா பேசக்கூடாதுல பொஸ்க் பொஸ்க்குன்னு பேசுறீங்க சேனல்ல.
நெல்லிக்கா, அதுதானே அர்த்தம்.
அதுதான் அர்த்தம், அதுதான்.
அப்படித்தானே சொல்லுவீங்க. இப்ப நீ வேற குடியாரன் குடியாரன்னு சொன்ன அப்பயாவது ரெண்டு பேரும் குடிக்காம இருப்பேன் அப்படிங்கிற அர்த்தத்துல நம்ம குடியாரன்னு அசிங்கமா பேசுறானப்ப குடிய விட்டுறலாம் அப்படின்னாலும் நினைப்பேன்.
ஆமா
அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவன் அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா, எனக்கு பொள்ளாச்சால கோவம் வந்துடும், மது பிரியர்கள்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா?
ஆமா ஆமா.
அது இப்ப அதே மாதிரி தானே இது அர்த்தம்.
இதுக்கு வேற ஏதாவது பேர் வைக்க சொல்லணுமா?
அப்புறம் இப்ப என்ன பண்றது?
அது வைப்பாங்க, வச்சிருப்பாங்க.
வச்சா வைப்பாங்க இங்க.
வீடு வீடு அது விலை மாதம்னு சொல்லி அதே இருந்துட்டு போகுது.
ஆமா,
அதெல்லாம் தவறு, சரியா? அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாதீங்க. ஒரு அமைச்சருக்கு இந்த நாட்டுல எத்தனை பிரச்சனை இருக்குது.
என்ன இது நம்ம அமைச்சர் பேசுற பேச்சா?
பரந்தூர் விமான நிலையம் வேற வரப்போற வேற, அதுக்கு வேற ஒப்புதல் கொடுத்துருக்காங்களாமா.
ஆனா உடனே எத்தனை பிரச்சனை இருக்குது நாட்டுல. ம்
நிறைய பக்கம் இந்த கோடை காலத்துல குடிநீர் பிரச்சனை இருக்குது.
ம்
இப்படித்தான் ஒரு பக்கம் போய் சொன்னா அங்க சீட்டாடிட்டு இருக்கிறாங்க.
பாரு.
தண்ணி கொண்டு வருங்கன்னு ஒரு மணி நேரமா கவுன்சிலர், அது திமுக கவுன்சிலரு, நான் ஒரு கவுன்சிலரு, ஆளுங்கட்சி கவுன்சிலரு, நானே ஒரு மணி நேரமா போன் பண்ணிட்டு இருக்கேன், யாரும் எடுக்காம இங்க வந்து பார்த்தா இல்ல சீட்டு ஆடிட்டு இருக்கேன், அது பாயிண்ட் நோட் பண்ணி ஆடுறீங்களா, இப்படி போயிட்டு இருக்காங்க.
ஓ ம் எப்படி ஆடுறாங்க பாரு.
இந்த மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தா திமுக கட்சிக்காரங்களே தான் எந்த கவுன்சிலர் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க.
ம் சரி.
என்னோட வார்டுல பாருங்க எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்குது. நான் ஒரு திமுக கவுன்சிலரா இருந்து கூட என்னோட வார்டுலயே செய்யலைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
மதுரை செய்தான். ம் மொத்தத்தையும் ஊழல் பண்றதுலயே குறியா இருக்கு, எங்க போய் செய்வேன்? ம் ஆமா, இப்ப இவ்வளவு தூரம் பேசினார்ல சர்வாதிகாரி அப்பா ஸ்டாலின் ஐயா, படக்குன்னு ஒரு நடவடிக்கை பயங்கரமா எடுத்திருப்பாரு.
அப்படி போயிட்டு இருக்க நேரத்துல ம் ம் எடுத்தாரு.
எடுத்தாரா?
அவர் அந்த பொறுப்புல இருந்து நீக்கிட்டு இருக்காங்க.
எது பொறுப்பு?
அது அவரு ஆமா,
அமைச்சர் பொறுப்பா? அமைச்சராவா நீக்கி இருக்குது? கட்சி பதவியில இருந்து நீக்கி இருக்கேன்.
கட்சி பதவியில இருந்து நீக்கிட்டு, அமைச்சர் பதவியில இல்ல.
அமைச்சர் நான் கிழிச்சாரு.
நான் அமைச்சர் பதவியில இருந்தாலும் நினைச்சேன்.
அதாவது வந்து இப்ப பாத்தீங்கன்னா
ponmudi நீக்கம் மொட்டைய போட்டாங்களா?
அப்படி மொட்டையை பாத்தீங்களா?
என்ன இந்த ஊடக மீடியானால அப்படித்தானே ஏதோ சொல்லுவாங்க.
அத பாரு, மீடியாவில எவனுமே வந்து அவர் பேசினது இந்த காரணத்துக்காகத்தான் இவரை நீக்கி இருக்குது அப்படின்னு போடணுமா இல்லையா?
ஆமா, எனக்கு என்னமோ ponmudi நீக்கம்னு போட்டாங்க.
இவர் இப்படி எல்லாம் பேசியிருக்காரு
நான் என்ன அமைச்சர்ல இருந்து நீக்கிட்டாங்க போல இருக்குது.
அப்படி சிரிச்சுக்கிட்டு அப்படித்தானே போட்டுக்கணும். அவர் என்ன பேசினாரு, எதுக்காக அவர் மேல நடவடிக்கை எடுத்து நீக்கினாங்க அப்படிங்கறத எல்லா மீடியாவும் போடணுமா இல்லையா?
ஆனா அமைச்சர் நீக்கல,
அத அமைச்சர் நீக்குவாங்க. முதல்ல இப்ப அமைச்சரவெல்லாம் நீக்கி இருக்கணும்.
ஒரு கட்சியில இருந்து நீக்கி என்ன பிரயோஜனம்?
அதாவது இந்த நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஏய் அப்படின்னது நீ ஐயோ அம்மானு அலறணும்.
ஓங்கி கையை ஓங்கின ரசியை பார்த்தா அடிச்சுட்டாராக்கு நடத்தி பண்ணு
இப்ப நான் அடிச்சு உன்னை கண்ணத்துல குளிச்சு ரத்தம் வந்த மாதிரி நீ அப்ப அலறணும். இப்ப அந்த மாதிரி நடவடிக்கைன்னு நம்ப சொல்றாங்க நம்மள.
நம்பிட்டேன் நம்மளும். இப்படித்தான்
அப்பா டேய், தமிழ்நாட்டுல எவனுக்கு ஓட்டு போட்டாலும் சோறு திங்கிறவன் திமுக ஓட்டு போட மாட்டேன்.
வர 26 தேர்தலுக்குல்ல
26 போட்டான்னு வச்சுக்கேன், நீ என்ன பாரு, நம்ம எவ்வளவு ஒரு ஆன்மீக பக்தியை வார்த்தையை கொண்டு எப்படி எது கூட கொண்டு போய் சேர்த்து விட்டுருக்காங்க, இன்னும் என்னென்ன பேசி தொலைச்சான் கேட்டான்.
இன்னும் என்ன நம்மளாம் பேசிட்டு இருக்கான்னு தெரியல. ஒவ்வொரு மேடை வாரத்துக்கு ஒரு மேடை ஏற்றுட்டோம்னா நம்ம திமுகவை நான் இனிமேல வேலை செய்ய வேண்டாம், எந்த வேலை நம்ம செய்ய வேண்டாம்.
தேர்தல் நேரத்துல பாரு அப்படியா?
அவங்க அமைச்சருங்க, அவங்க எம்எல்ஏ, அவங்க கவுன்சிலரே பண்ணிடுவாங்க.
ஆமா, அவங்களே இப்படியே ஆபாசமா பேசி ஆள அடக்கம் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன பண்ணிடுவாங்க? அடக்கம் பண்ணிடுவாங்க.
அவ்வளவுதான்.
திமுக கொண்டு 26 தேர்தலுக்கு முன்னாடியே அடக்கம் பண்ணிட்டு
நிச்சயமா அது நடக்கும். 26 கூட இல்ல, 25லயே மூடி விடுவாங்க போல இருக்கு. இந்த வேகத்துல ஓடிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, 25 அந்த நிலைமை கொண்டு வந்து விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
26ல கருமாதி பண்ணிடுவோம். 26ல கருமாதி பண்ணிடலாமியா? ஆமா, சரி, மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.
ஆமா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.